தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் பிப்ரவரி பதினொன்று செவ்வாய்க்கிழமை. இன்று சதுர்த்தசி திதி, பூஷ நட்சத்திரம். இன்று முழுவதும் பூஷ நட்சத்திரம் இருக்கு. இன்று சித்தயோகம். நல்ல நேரம் வந்து காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. சூலம் வந்து வடக்கு. வடக்கு திசையை பயணம் பண்றவங்க பாலை எடுத்து சுவாமி கிட்ட வச்சு கும்பிட்டுட்டு அந்த பாலை வந்து கொஞ்சம் வெல்லம் போட்டுக்கோங்க. மிக மிக சிறப்பு, ரொம்ப நல்லது அது. அந்த வெல்லம் கலந்த பாலை சாப்பிட்டுட்டு போங்க. அதாவது வடக்கு பக்கமாக புதுசாக பயணம் பண்றவங்க, ஓகேங்களா? அது ரெகுலராக போறவங்க வந்து ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ரெகுலராக போறவங்க கூட வந்து இது எடுத்துக்கலாம். டெய்லி வந்து ஆஃபீஸ் போறோம்னு வச்சுக்கோங்களேன், அப்போ கூட நீங்கள் நீங்கள் சாப்பிட்டு போனீங்கன்னா ஆஃபீஸில் சில டிஸ்டர்ப் இல்லாமல் நிம்மதியாக இருக்கும். மேஷம், இன்று வேலை தொடர்பான முயற்சிகள். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா பயணத்தில் கொஞ்சம் கேர் எடுத்துக்கோங்க, சரிங்களா? தொழில் வேலை தொடர்பான சில முயற்சிகள், புதுசாக ஒரு வேலை தேடுவீங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா தொழிலில் வந்து தொழில் முன்னேற்றத்துக்கு ஏற்படுறதுக்கு என்னென்ன பண்ணணும், இல்லை வந்து புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாமா, இப்படி சில முயற்சிகள் எல்லாமே எடுப்பீங்க. இன்று பெருமாள் வழிபாடு பண்ணுங்க, மிக மிக நன்று. ரிஷபம், உங்களுடைய சகோதரர்கிட்ட வந்து சில உதவிகள் எல்லாமே கேட்டிருப்பீங்க. அது பொருள் சார்ந்த உதவியாக இருக்கலாம், இல்லை எது சார்ந்த உதவியாக கூட இருக்கலாங்க. அந்த உதவிகள் மூலமா அந்த உதவிகள் வந்து சகோதரன் இன்னைக்கு உங்களுக்கு பண்ணுவாங்க. இன்று குடும்பத்தில் சுப நிகழ்வுகள், அரசு சார்ந்த ஆதாயம் இருக்குங்க. கவர்மெண்ட் சார்ந்த சில கான்ட்ராக்ட்லாம் எடுத்து வேலை பார்ப்பீங்க இல்லையா, உங்களுக்கு ஆதாயங்கள் அதிகரிக்கும். மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. மிதுனம், பழைய கடன் வசூலாகும், ஓகேங்களா? ரொம்ப நாளாக கடன் கொடுக்காம இழுத்துட்டு இருக்காங்க இல்லைங்களா, அந்த கடன்கள் வசூலாகும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா பேச்சின் மூலமாக சின்ன பிரச்சனைகள் இருக்கு. அப்போ குடும்ப சம்பந்தமான விஷயங்கள் இதெல்லாம் வந்து நம்ம பேசும்போது ரொம்ப கவனமாக பேசுங்க. இன்று முருகப்பெருமான் வழிபாடு மிக மிக சிறப்பு. கடகம், நண்பர்களிடம் உதவிகள் கேட்பீங்க இன்னைக்கு, ஓகேங்களா? நண்பர்கள்ட்ட வந்து சில உதவிகள் எல்லாமே கேட்பீங்க. அது வந்து எந்த உதவியாக இருந்தாலும் சரிதான், நண்பர்களிடம் இன்று உதவிகள் கேட்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே டயத்தில் போட்டிகள், ஆர்வம், வெற்றி போட்டிங்க, ஓகேங்களா? போட்டிகள் வந்து ஆர்வமாக கலந்துக்குவீங்க. அது வந்து ஸ்கூலில் படிக்கிற மாணவர்கள் வந்து இந்த டயத்தில் போட்டிகள் இதெல்லாம் வைப்பாங்க. அந்த போட்டிகள் வந்து ரொம்ப ஆர்வமாக கலந்துவீங்க, அதில் வெற்றி வாய்ப்புகளும் உண்டாகும். இன்று குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க. சிம்மம், முதலீடுகள் பண்ணுவீங்க, ஓகேங்களா? அது வியாபாரம், தொழில் எதுவாக இருந்தாலும் சரிதான், இன்னைக்கு கொஞ்சம் முதலீடுகள் பண்ணுவீங்க. அது மட்டும் இல்லைங்க, சில பேர் பார்த்தீங்கன்னா புதுசாக இன்சூரன்ஸ் எல்லாமே எடுப்பீங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா வந்து ஃபண்டு, அந்த அதாவது இந்த தவணை விஷயங்கள்லாம் இருக்கு இல்லைங்களா, அதாவது என்ன சொல்றது, அந்த சில விஷயங்களை முதல் அது ஷேர் மார்க்கெட்டில் கூட வச்சுக்கோங்களேன். அப்போது முதலீடுகள் பண்ணும்போது கொஞ்சம் பார்த்து கவனமாக பண்ணுங்க. இன்று பயணங்கள் இருக்கின்றது. அதே நேரத்தில் கடன் தீர்க்கக்கூடிய ஒரு முயற்சிகளிலும் இறங்குவீர்கள். இன்று ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்க. கன்னி, ரியல் எஸ்டேட் பண்றவங்களுக்கு வந்து இன்று லாபங்கள் அதிகரிக்கும். அதிகப்படியான வாடிக்கையாளர் வருவாங்க. ரொம்ப நாளாக வந்து இந்த லேண்ட்லாம் விற்காம அப்படியே இருந்துகிட்டே இருக்குன்னு ஒரு மனசு கவலைப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. இன்று அதிகப்படியான வாடிக்கையாளர்கள் உங்களுடைய கடைகளை தேடி வருவார்கள். லாபம் அதிகரிக்கும். மனமகிழக்கூடிய நிகழ்வுகள் எல்லாமே நடக்கும். இன்று துர்க்கை வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. துலாம், தைரியமான செயல்பாடுகள், ஓகேங்களா? தைரியமா ஒரு நாலு பேர் வந்து எதிர்பார்த்துற நேரத்துல தயங்குற நேரத்தில் நீங்கள் போய் நீங்கள் தைரியமாக சில வேலைகள் எல்லாமே பண்ணுவீங்க. அதே டைத்தில் ஆஃபீஸ்லேயும் வச்சுக்கோங்களேன், ஆஃபீஸில் வந்து எம்டி கிட்ட வந்து சில விஷயங்கள் எல்லாம் பேசணும். இந்த ஆஃபீஸில் இப்படி இருக்குது அப்படி இருக்குது இதெல்லாம் பேசணும்னா எல்லாருமே யார் பூனைக்கு மணி கட்டுறதுன்னு யோசிச்சுட்டு இருப்பாங்க. நீங்கள் தைரியமாக நீங்கள் போய் எல்லாமே தெளிவாக பேசுவீங்க. நல்லா புரிகிற மாதிரி ரொம்ப அழகாக சொல்லி அழகாக சொல்லி கொடுத்துருங்க. அதே டயத்தில் பார்த்தீங்கன்னா சில பேர் வேலை சார்ந்த ஒரு முயற்சிகள், ஓகேங்களா, வேலைக்கு போகிறதுக்கான சில முயற்சிகள் எல்லாமே எடுப்பீங்க. இன்று குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. விருச்சிகம், பொன் பொருள் சேர்க்கை, ஓகேங்களா, வீட்டுக்கு தேவையான பொன் பொருள் சேர்க்கைக்கு நல்ல விஷயமா இருக்குங்க. இன்று குடும்பத்தில் மனமகிழ்வு, சுப நிகழ்வு. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா வியாபாரத்தில் லாபங்கள் அதிகரிக்கும். இன்று முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. தனுசு, எதிர்பாராத லாபங்கள். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா எதிர்பாராத பிரச்சனைகளும் இருக்கின்றது. வியாபாரம் பண்றவங்களுக்கு வந்து எதிர்பாராத லாபங்கள் இருக்கு. இல்லை ஏதாவது ஒரு விஷயம் ஒன்று பண்ணிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதன் மூலமாக எதிர்பாராத லாபங்கள் வந்து சேரும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா எதிர்பாராத சிறு பிரச்சனைகளும் இருக்கின்றது. கவனமாக இருந்தவங்க தனுசு ராசிக்காரங்க. இன்று மூல நட்சத்திரத்துக்கு சந்திராசம் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக மூல நட்சத்திரக்காரங்க இன்று முழுவதும் செயல்படுங்கள். இன்று மகாலட்சுமி வழிபாடு மிக மிக சிறப்பு. மகரம், தொழில் சார்ந்த வெற்றிகள், ஓகேங்களா. தொழிலில் வந்து வேற விதமாக கொஞ்சம் மாற்றலாம், இல்லைன்னா வேற விதமாக பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா பண்ணுவீங்க. அதன் மூலமாக வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். வியாபாரத்திலையும் வந்து இப்படி தாங்க இருக்கும். அதே டைத்தில் பார்த்தீங்கன்னா வாழ்க்கை துணை, வாழ்க்கை துணைவர் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். உங்களுடைய மனசை புரிஞ்சுக்கிட்டு அழகாக நடந்துக்குவாங்க. இன்று நரசிங்க பெருமாள் வழிபாடு பண்ணுங்க. கும்பம், அலைச்சல்கள், வேலை பளு, தொழிலில் முதலீடுகள் இருக்குங்க, ஓகேங்களா. வேலை பளு, வேலை காலையில் எழுந்திரிச்சிலேருந்து வந்து ஈவினிங் வரைக்கும் வந்து அவ்வளோ வேலை இருந்து வாட்டி எடுக்கும். வீட்டு வேலை இருந்தாலும் சரி தான், ஆஃபீஸ் போனதுக்கு அப்புறம் சரி தான், ஏதாவது ஒரு வேலை இருந்துகிட்டே இருக்கும். அதன் மூலமாக அலைச்சல்களும் இருக்கு. சில பேர் பார்த்தீங்கன்னா தொழிலில் வந்து சில முதலீடுகள் எல்லாமே பண்ணுவீங்க. அம்மன் வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. மீனம், ஷேர் மார்க்கெட் லாபம் கூடும். மூத்த சகோதரர் மூலமாக உதவிகள், ஓகேங்களா, அண்ணன் தம்பி அண்ணன் மூலமாக உதவிகள். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட் பண்றவங்களுக்கு வந்து இன்று லாபங்கள் அதிகரிக்கும். சிவபெருமான் வழிபாடு பண்ணுங்க. இதுவரைக்கும் பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.